வணக்கம் தோழர்களே. ஆனால் நம்ம சேனல் இது வரைக்கும் ஃபுல் வீடியோ அந்தளவுக்கு போட்டதே கிடையாது, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஷார்ட்ஸில் தான் மேபி நம்ம பேசியிருப்போம். ஆனால் இன்றைக்கி ஃபுல் வீடியோ போடுறதுக்கான காரணம் நம்ம rj balaji சூர்யாவோட கூட்டணியில் வந்த இந்த karuppu movie யோட டீசர் தான். அதில் அப்படி என்னென்ன ஒரு சில விஷயங்கள் எனக்கு குழப்பமாகவும் கன்ஃபியூஷனாகவும் இருந்துச்சு, அதை உங்களோட ஷேர் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்க தான் இந்த ஃபுல் வீடியோவை மேக் பண்ணேன். karuppu நம்ம suriya நடிக்க நம்ம rj balaji டைரக்ஷன் பண்ண வந்திருக்க படம் தான் இந்த karuppu. இந்த karuppu படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம suriya பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்ம suriya பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எவ்வளோ ஹிட்டான படங்கள் கொடுத்துருக்காரு, ஒரு சில ஃப்ளாப் படங்களும் கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம rj balaji யை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த ரெண்டு படங்களுமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அது ரெண்டுமே காமெடி கலந்த ஸ்கிரிப்டும் சரி, வீட்டில் விசேஷமும் சரி, மூக்குத்தி அம்மனும் சரி, அப்படி தான். ஆனால் நம்ம rj balaji யோட டேரக்ஷனை நம்ம suriya நடிக்க ஒத்துக்கிட்டதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இப்படிப்பட்ட காமெடி ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து அதுவும் டைரக்ஷன் பண்ண விட்டு நடிக்க மாட்டாங்க யாருமே. அந்த விஷயத்தில் நம்ம suriya நினச்சா எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. இப்போ இந்த karuppu movie டீசருக்குள்ளே வருவோம். டீசரோட ஸ்டார்டிங்லேயே karuppu சாமியோட ஒரு சில டைலாக்ஸோடு ஆரம்பிக்கிறாங்க. karuppu ஒன்றும் தண்டிக்கிற சாமி இல்லை, எல்லாத்தையும் ஆள்ற சாமி அப்படின்னு சொல்லி ஒரு சில டைலாக்கோடு ஆரம்பித்து அப்படியே டீசருக்குள்ளே நுழைஞ்சு கொண்டு போகிறாங்க. டீசரை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்குது. அதுவும் இந்த ஃபஸ்ட்டு ஷாட்லேருந்தே செம்மையாகவே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இந்த கருப்போட வசனங்களை உள்ளே நுழைச்சி அந்த டீசர் கூட அழகாக கனெக்ட் பண்ணி கொண்டு போன விதம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் சூர்யாவோட அந்த நியூ லுக் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரெட்ரோ படத்துக்கு அப்புறமா திருப்பி லுக்கை சேஞ்ச் பண்ணி இந்த படத்துக்கு கொண்டு வந்த விதம் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் அந்த சிங்கம் படத்தில் ஒரு முறுக்கு மீசையுமே பெருசாக அப்படியே தாடியும் கெடியுமா இருப்பாப்புல, அது இல்லாமல் ஒரு சின்ன முறுக்கு மீசை வச்சு அழகாக அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை கதைக்குள்ளே கொண்டு வந்து கரெக்டாக நம்ம சூர்யாவுக்கு ஒரு கெட்டப் கொடுத்துருக்காரு நம்ம rj balaji. sai abhyankkar அவரோட மியூசிக்குமே செம்மையாக இருந்தது. பென்ஸ் படத்தோட டீசர்லேயுமே சரி அவரோட மியூசிக் மட்டும் தனியாக தெரியும். இந்த படத்துலையும் மியூசிக் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருந்தாரு. ஆனால் எனக்கு ஒரு சில டவுட் இருக்குது, இது சூர்யாவோட பர்த்டே அது மாதிரி ரிலீஸ் ஆன டீசரோ என்னமோ தெரியல, வெறும் சூர்யாவை மட்டுமே சுற்றி சுற்றி காமிக்கிறாங்க, வேறு யார் நடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி டீசரில் ஒரு இன்ஃபர்மேஷனுமே காணும். மேபி ட்ரெய்லர் வரும்போது தான் அது என்ன ஏதுன்னு நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா trisha, நட்டி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம சூர்யாவோட பர்த்டே அது மாதிரி ரிலீஸ் பண்ணதுனால நம்ம சூர்யாவே சுற்றி சுற்றி காமிச்சு கதைக்கு என்ன தேவையோ அதுக்குள்ளே கொண்டு போனாங்களே தவிர நம்ம trisha வுக்கு ஒரு என்ட்ரி, நட்டிக்கு ஒரு என்ட்ரின்னு சொல்லி டீசரில் எந்த இடத்துலையுமே வைக்காது எனக்கு ஒரு மைனஸாகவே தெரியுது இந்த படத்தில். இப்போ டீசரை பற்றி பார்ப்போம். டீசரை பற்றி பார்க்கணுன்னா நம்ம suriya பொறுத்த வரைக்கும் இதில் வக்கீலாக நடிச்சிருப்பார் போல ஜெய் பீமிங் எதற்கும் துணிந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் வக்கீல் கேரக்டர் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அதுதான் எனக்கும் ஒரு மிகப்பெரிய டவுட்டு. இந்த டீசரோட ஒவ்வொரு கட்லையும் பார்க்கும்போது என்னமோ எதற்கும் துணிந்தவன் படத்தை எனக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரியே இருக்குது. நான் ஏன் எதற்கும் துணிந்தவன் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன்னா, suriya அந்த படத்தில் ஒரு டைலாக் பேசியிருப்பார்ல, கோட்டை போட்டால் ஜட்ஜி வேறு, வேட்டையை மடிச்சுக்கிட்டா நான் தாண்டா ஜட்ஜின்னு சொல்லி.
ஜட்ஜு வேற. வேட்டிய கட்டினா நான் தான்டா ஜட்ஜு.
ஒரு டைலாக் பேசியிருப்பார்ல, அந்த டைலாக்கும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான டைலாக் ஒன்று வருது. இந்த டைலாக்கும் ஒரே சேம் லைனில் வர மாதிரியே இருக்குது. அதனால தான் அந்த படமும் இந்த படமும் ஒன்றுன்னு எனக்கு தோணுச்சுன்னு நினைக்கிறேன். அதை வச்சு மட்டுமே நான் சொல்லலை. எதற்கும் துணிந்தவனில் இன்னொரு சீன் வரும். அந்த லேடிஸ்க்கு அந்த கோர்ட்டில் நியாயம் கிடைக்காதப்ப திருப்பியும் அவங்க அப்பா சத்யராஜ் என்ன சொல்லியிருப்பார், திருப்பியும் கோட்டை போட போறியா இல்லை வேட்டி கட்ட போறியான்னு சொல்லி ஒரு மாதிரி அந்த பனிஷ்மெண்ட்டாக நீயாக கொடுக்க போறியா இல்லை கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி கொடுக்க போறியா அப்படிங்கிற மாதிரி அந்த டைலாக் பேசியிருப்பார். அதே மாதிரி இங்கேயும் கோர்ட்டில் நியாயம் கிடைக்காதவங்களுக்கு இவர் karuppu மாதிரி வேஷம் போட்டு போய் எல்லாரையும் கொலை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த எதற்கும் துணிந்தவன் இந்த டீசரும் ஒத்து போகுதுன்னு நான் சொன்னேன். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் நம்ம suriya வந்து ஒரு நியாயமான வக்கீலாக இருப்பார் போல இருக்குது. அவருக்கு விட்ட வர எல்லா கேஸுமே அழகாக சால்வ் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட ஏதோ ஒரு பெரிய கேஸ் வர அதை சால்வ் பண்ண முடியாமல் திருப்பி எப்படி அந்த கேஸ்லேருந்து அவங்க நியாயம் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி கதையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கோர்ட்டாலேயும் நியாயம் வாங்கி கொடுக்க முடியாத அவங்களுக்கு இந்த கருப்புங்கிறவன் என்ன நியாயத்தை வாங்கி கொடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லி தான் கதையாக இருக்கும். ஏன்னா சரவணன் சொல்லி அந்த வக்கீலோட கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. இன்னொரு வாட்டி karuppu அப்படின்னு சொல்லி இன்னொரு suriya வை காமிச்சிருப்பாங்க. வெவ்வேறு கெட்டப்பில் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த படத்துலேயே ஒரு டைலாக் வரும். ஃபஸ்ட்டு சீனை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த karuppu சாமியை பற்றி சொல்லியிருப்பாங்க. karuppu சாமி வந்து அடிக்கிற சாமி இல்லை, துடிச்சு கொடுக்குற சாமி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன், நியாயத்தை தேடி வரவங்களுக்கு நம்ம suriya அந்த இடத்துல karuppu சாமியை நின்று அந்த நியாயத்தை வாங்கி கொடுத்தாரா இல்லையேன்னு சொல்கிறதுனால தான் இந்த படத்துக்கு கருப்புன்னு சொல்லி பேர் வச்சுருப்பாங்க போல இருக்குது. நம்ம rj balaji பொறுத்த வரைக்கும் அவர் எதற்கும் துணிந்தவனையும் பார்த்துருப்பார். ஏன்னா எதற்கும் துணிந்தவனுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு நம்ம ஆர்ஜே பாலாஜிக்கும் தெரியும், நம்ம suriya வுக்கும் தெரியும். கருப்பில் வர ஒரு சில சீன்ஸ் எதற்கும் துணிந்தவனோட ஒத்து போனாலும் ஒரு சில சீன்ஸை தவிர படம் அப்படிங்கிறது வேறு ஸ்கிரிப்டடாக இருக்கும். ஏன்னா ஒரே ஸ்கிரிப்டடாக இருந்தால் எதற்கும் துணிந்தவனுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சுதான் அதுவும் கருப்புக்கு ஏற்படும் நம்ம suriya வுக்கும் தெரியும், ஆர்ஜே பாலாஜிக்கும் தெரியும். அதனால் கண்டிப்பாக கதையில் ஏதாச்சும் வேறு மாதிரி கதையை கொண்டு போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இது என்னோடய ப்ரெடிக்ஷன் தான். என்ன தான் நம்ம சொன்னாலும் நம்ம ஆர்ஜே பாலாஜியோட முயற்சிக்கு நம்ம பாராட்டு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா காமெடி ஆர்டிஸ்ட்டாக இருந்து இவ்வளோ பெரிய ஆளை வச்சு இயக்கிறதெல்லாம் பெரிய விஷயந்தான். சரி, வீடியோ அவ்வளோதான். உங்கள் எத்தனை பேருக்கு karuppu teaser ரொம்பவே பிடிச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா சினிமா ஃபேக்ட்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.